செக்கு செக்கு
நாங்கள் இப்போ அங்கால போகிறோம்.
இப்போ நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிக்கிட்டுடுது, யாழ் தேவி வெளிக்கிட்டுட்டுது. பல மாற்றங்களோட பாருங்க.
இப்போ குடும்பமாக போறீங்கன்னு சொன்னால் இவங்களை எல்லாத்தையும் விட்டு போட்டு இப்படி அமர்த்தி கொண்டு எங்க திருப்பி
ஆ ஆ ஆ ஆ அப்படி ஒரே ஒரே கண்ணம் திரும்பி கதைக்கலாம் அப்படியோ. ஆ இதெல்லாம் தெரிஞ்சிரு. நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸ் பயணி தான் போல கிடக்கில் நிற்கும், ஹோண்டாவில் நிற்கும், அடுத்ததாக யாழ்ப்பாணத்தில் நிற்கும். அறுபது ரூபாய். இங்கே ஓய்வு புத்தகங்களோடு இருக்கிறது. இங்கே தான் நான் பார்த்துருக்கேன். அதாவது காங்கேசன்துறையில் பயணிக்கிற முழு பயணிகளும் ஆர்மியில் இருக்கக்கூடிய அங்கே இடத்துல ஏன் நிற்கிறோம்னு சொன்னால் உண்மையாகவே இந்த ரயில்வே ஸ்டேஷன் கொழும்பு யாழ்ப்பாணத்தின் ஆரம்பமும் முடிவும் இதுதான்.
நார்மலாக ஒரு பஸ்ஸில் போகக்கூடிய மாதிரி தான் இருக்கும்.
இது கொஞ்சம் சரிவாக இருக்குது சீட் என்ன செகண்ட் கிளாஸ் இதெல்லாம். இதுதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாருங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் அப்படியா? ஃபிங்கர் பிரிண்ட் தானா? ஃபிங்கர்
கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சாப்பாடு வந்துச்சுன்னா இப்படி எடுத்து சீட்டை வந்து கொஞ்சம் முன்னுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி
எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணலாம் வேணா. எல்லாம் மூவாயிரத்தி நானூறு ஏறி இருக்கிறோம்.
மூவாயிரத்தி நானூறுரூவா. இதுவும்.
ஆ கேண்டீன் என்ன தேர்ட் கிளாஸில் இருக்காது என்ன சுகம் எல்லாம் இருக்கு, களைப்பு இருக்காது.
ட்ரெயின் தான் சுகம். டாய்லெட் இருக்கு, எல்லாம்.
இப்போ நானெல்லாம் பஸ்ஸில் பயணித்து உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி, இது SK Tamil world. நாங்கள் இன்னைக்கு நிற்கிறோம் யாழ்ப்பாணத்தில் காங்கேசன்துறை ரயில்வே ஸ்டேஷனில் தான் நிற்கிறோம். இன்றைக்கு தான், அதாவது சுமார் ஒரு ஒன்றரை மாதங்களுக்கு பிறகு யாழ் தேவி யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு முதல் தடவையாக இன்றைக்கு பயணம் செய்ய இருக்கின்றது. இப்போ நேரம் சரியாக ஒன்பது ஐம்பத்தி நாலு, பத்தரைக்கு இங்கேருந்து புறப்பட்டு பதினோரு மணிக்கு சரியாக யாழ்ப்பாணம் ரயில்வே ஸ்டேஷனில் நின்று பதினோரு மணிக்கு யாழ்ப்பாணம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து புறப்படும். என்ன அப்போ இப்போ இங்கே இருந்து ஒரு ஒன்பது மணி சாரி பத்து பத்தரைக்குள்ளே புறப்பட்டு விடும் என்று நம்புகிறேன். என்ன விஷயம்னு சொன்னால், நேற்று கொழும்பில் இருந்து இந்த ட்ரெயில் யாழ்ப்பாணத்துக்கு வந்து கொண்டிருந்த வேளையில் உங்களுக்கு தெரியும், இத்தாவில் என்ற பகுதியில் ஒரு பாரிய ஒரு உயிரிழப்பு, அதாவது ப ஒரு ரயில் பாதுகாப்பற்ற புகையிரத கடவையில் ஒரு ஒரு பயணித்த போது அடிபட்டு இறந்துட்டார். அதாவது ரெயின் ஒரு மாதத்துக்கு பிறகு கொழும்பிலேருந்து வந்து முதல் ஒரு பலி எடுத்து வந்து இப்போ திருப்பி யாழ்ப்பாணத்தில் இருந்து முதல் தடவையாக கொழும்புக்கு பயணிக்க போகுது. இந்த இடத்துல ஏன் நிற்கிறோம்னு சொன்னால் உண்மையாகவே இந்த ரயில்வே ஸ்டேஷன் கொழும்பு யாழ்ப்பாணத்தின் ஆரம்பமும் முடிவும் இதுதான். அதாவது யாழ்ப்பாணத்தில் இருந்து வெளிக்கிறதுக்கு ஆரம்பம் காங்கேசன்துறையிலிருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும். கொழும்புல வர முடிவு காங்கில காங்கேசன்துறையில் தான் முடிக்க வேணும். அந்த வகையில் இந்த ரயில்வே ஸ்டேஷனை நாங்கள் சுற்றி வர பார்த்து கொண்டு எப்படிப்பட்ட ரயில்வே ஸ்டேஷன் சொல்லி எப்படி இதிலிருந்து புறப்படுகிறது, எவ்வளோ பயணிகளுடன் புறப்படுகிறது, ரயில் எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி பல விஷயங்களை இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறோம். மறக்காமல் புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. உண்மையாகவே ஒரு அழகான ஒரு புகையிரத நிலையமாக தான் இந்த காங்கேசன்துறை புகையிரத நிலையம் இருக்குது. பாருங்க எவ்வளோ அழகான பூக்கன்றுகள் எல்லாம் வச்சு ஒரு அழகான ஒரு அமைப்பாக இருக்குது. இதெல்லாம் அங்கே அங்கால பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடத்துல அந்த ரயில் திரும்புறது அதுகள் எல்லாம் இருக்குது. நான் உங்களை அதுகளெல்லாம் காட்டிக்கொள்கிறேன். அப்படி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இங்கே இருந்து தான் எந்த ட்ரெயினாக இருக்கட்டும் கொழும்புக்கு போகிறேன்னு சொன்னால் இங்கே இருந்து தான் ஆரம்பிக்குது, பயணத்தை ஆரம்பிக்கும். இங்கே இருந்து யாழ்ப்பாணத்தில் போய் யாழ்ப்பாணத்தில் இருந்து அப்படியே பயணிக்கும். கொழும்பிலிருந்து வர ரயில்கள் கூட கொழும்பிலிருந்து வந்து யாழ்ப்பாணம் வந்து இங்கே இருந்தால் முடிவிடத்துக்கு வருது. அதாவது இங்கே இருந்தால் ட்ரெயின்கள் எல்லாம் திரும்பக்கூடிய இடங்கள் வசதிகள் எல்லாம் இங்கே தான் கூடுதலாக இருக்குது. அந்த வகையில் இன்னும் சொற்ப வேளையில் இந்த ரெயின் இங்கேருந்து புறப்படுறதுக்கு தயாராக இருக்குது. இன்ஜின் இல்லை நேர அட்டவணைகள் எல்லாம் இருக்குது. எத்தனை மணிக்கு எங்கே போகும் அந்த நேர அட்டவணைகள் எல்லாம் இருக்குது. அதுகளெல்லாம் பார்க்குவோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரயில் எங்கே, அதாவது சுன்னாகத்துக்கு நாற்பது ரூபாய். அது இங்கேருந்து சுண்ணா இதில் விலையெல்லாம் இருக்குது. அதாவது தேர்ட் மூன்றாவது கிளாஸில் சுண்ணாது புறந்தான் நாற்பது ரூபா, ரெண்டாவது கிளாஸ் செகண்ட் கிளாஸில் போகிறோன்னா ஐம்பது ரூபா. அந்த வகையில் யாழ்ப்பாணம் போக மட்டும், சாரி கொழும்பு போக மட்டுமே. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுண்ணாத்தில் நிற்கும், கோண்டாவில் நிற்கும், அடுத்ததாக யாழ்ப்பாணத்தில் நிற்கும். அறுபது ரூபாய் இங்கே இருந்து, அதாவது காங்கேசந்துறையிலேருந்து தேர்ட் கிளாஸில் யாழ்ப்பாணம் பயணிக்க அறுபது ரூபாய், செகண்ட் கிளாஸில் பயணிக்க நூறு ரூபாய். அந்த வகையில் கொடிகாமம், பளை, கிளிநொச்சி, மாங்குளம், புளியங்குளம், வவுனியா, அனுராதபுரம் அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு மட்டும், அதாவது கொழும்பு கோட்டை மட்டும் போகும். கொழும்பு கோட்டைக்கு செகண்ட் கிளாஸில் போகிறதுக்கு ஆயிரத்தி இருநூறுவாயாகவும் தேர்ட் கிளாஸில் போகிறதுக்கு அறநூறுவாயாகவும் இருக்குது. கொழும்புல வந்து பார்த்தீங்கன்னா காலை அப்படியே நிறைய இடங்களுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். எண்ணூறு ஆயிரத்தி அறநூறுவாயாக இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸுக்கு புக் பண்ணணும் வேணாம். ஃபஸ்ட் கிளாஸுக்கு எவ்வளோ இங்கேருந்து கொழும்பு மூவாயிரத்தி ஆ இங்கேருந்து ஃபஸ்ட் கிளாஸில் நீங்கள் கொழும்பு போகிற சொன்னால் மூவாயிரத்தி நானூறுரூவாயாகும். பயண சீட்டுகள் சாதாரண பயண சீட்டு கர்மப்படம் ஆசனம். நீங்கள் அந்த ஃபஸ்ட் கிளாஸில் போகிறோன்னா முன்னுக்கே புக் பண்ணியிருக்கணும். வேணாம்
என்ன இருந்தாலும் பஸ் போனோம்னா சாப்பாடு கட்டிக்கணும்.
சாப்பாடு கட்டிக்கணும். ஏன்
நூறுரூவா வழி ட்ரெயினுக்கு எதிர்நூறு.
இருநூறுவா? அப்படியா? நூறுரூவா மனசு ட்ரெயினுக்கு இருநூறுவாயாம். நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸில் போகிறோன்னா சாப்பாடை கட்டி கொண்டு போகட்டாம். ஃபஸ்ட் கிளாஸில் போகிறோன்னா முன்னுக்கே முன்பதிவு செய்திருக்க வேண்டியிருக்கும். இப்படியே பார்த்தாச்சு. இதில் உண்மையாக ஒரு அழகான ரயில்வே ஸ்டேஷன் என்ன காங்கேசன்துறை. பாருங்க, ரெயினுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். கூடுதலாக இவியல் என்ன சொன்னால் ஆர்மியில் இருக்கிறவர்கள்லாம் காங்கேசன்துறை பாயிண்டுகளில் இருந்து தங்கள் இடங்களான அங்கால தெற்கு நோக்கி பயணிக்கிறவ தான் கூடுதலாக ரெயிலில் காங்கேசன்துறையில் ஏறுற ஆட்கள். அதாவது காங்கேசன்துறையில் பயணிக்கிற முழு பயணிகளும் ஆர்மியில் இருக்கக்கூடிய அங்கே இருந்து வார அவர்களும் இங்கே ஆர்மியில் இராணுவத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள். ஏன்னா கூடுதலாக அவங்களுக்கு தெரியும் காங்கேசன்துறை பகுதி பலாலி போன்ற கடற்பிரதேசங்கள் முழுக்க ஆர்மிகள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அவர்கள் இங்கே இருந்து பயணிப்பதற்காக ரெயினைத்தான் முக்கியமான ஒரு போக்குவரத்து சாதனமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
இந்த இன்ஜின் என்ஜினை பாருங்கள், அவ்வளோமே ஒரு பெரிய பாரிய ஒரு என்ஜின் தான் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது முன்பக்கம் போகும், இந்த பக்கம் போகும், இரண்டு பக்கங்களும் பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் இன்ஜின். அது ரயில்வே ரயிலுக்கான ஒரு தனித்துவம். முன் ரெண்டு பக்கங்களும் பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாம் சரி பார்த்து, அதாவது முழுக்க சரி பார்த்து தான் பயணிக்க வேண்டும். அதால் எல்லாம் செக் பண்ணி கொண்டிருக்கணும். யாழ்தேவி அதாவது முதலாவதாக யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணிக்கிறதுக்காக எல்லா விஷயங்களையும் சரி பார்த்து கொண்டிருக்கணும். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தின் சுற்றுலா தலங்களை இங்கே ஒரு படங்களாக போட்டிருக்கிறோம். அதில் இதில் பார்த்தீங்கன்னா புங்குடுதீவு, சாரி நெடுந்தீவு, நெடுந்தீவில் இருக்கக்கூடிய கோட்டையில் இருக்கக்கூடிய புறா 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 கொண்டு இது நாங்கள் ஒரு காணொலி எங்கள்கிட்ட காணொலியில் இருக்குது. அடுத்த யாழ்ப்பாண கோட்டை அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா சல்சமான ஆர்மி ரெசார்ட் ஒன்று இருக்குது. அப்போ ஒரு நல்ல விஷயம், பயணிகள் ஓய்வு அறைன்னு சொல்லி எல்லாம் வர இருக்குது. அதில் புக்ஸுகள் எல்லாம் இருக்குது, எடுத்து படிக்கக்கூடிய மாதிரி நிறைய புக்ஸுகள் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. எவ்வளோ ஒரு நல்ல விஷயம். பயணிகள் ஓய்வு அறை புத்தகங்களோடு இருக்கிறது. இங்கே தான் நான் பார்த்துருக்கேன். உண்மையாகவே ஒரு நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் புத்தகங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி ஆங்கில புத்தகங்கள் எல்லாம் இருக்குது. நான் எனக்கு இதுதான் முதல் தெரியுமோ எனக்கு தெரியலை, வேறு இடங்களில் வேறு ரயில்வே ஸ்டேஷனில் இருக்குதோ எனக்கு தெரியலை. ஆனால் இந்த ரயில்வே ஸ்டேஷனில் காங்கேசன்துறை ரயில்வே ஸ்டேஷனில் இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு முக் முதல் இடமாக இருக்குது. முறையில் குப்பைகள் சேர்த்து பார்த்துங்க, பொலிஸ்டீன் போத்தில்கள், பிளாஸ்டிக் போத்தில்கள் எல்லாம் அழகான முறையில் சேர்த்து உள்ளுக்கு போடப்பட்டிருக்கு. நல்லா சுத்தமாக இருக்குது, ஒரு குப்பைகளுமே இல்லை, நல்லா சுத்தமாக இருக்குது. மெல்ல மெல்ல பயணிகள் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டோம். கூடுதலாக சிங்கள ஆக்கள்லாம் ஏன்டா சொன்னான் தானே அப்படி பயணிகள். இது இதில் ஒரு தமிழ் ஆக்கள் வந்திருக்கணும். ட்ரெயின் மெல்ல வலிக்கிடுது, வலிக்கிட்டு அப்படியே போய் அங்கே திருப்பிட்டு அப்படியே இந்த ட்ரெக்கு வரும். மெல்ல மெல்ல பயணிக்கிறார். யாழ் தேவி ஒரு மாதத்தின் கட ஒரு மாதம் கடந்து யாழ்ப்பாணத்துலேருந்து மெல்ல பயணிக்கிறார். இங்கே ஒரு தமிழ் குடும்பம் நான் பார்த்தது சொன்னேன், நான் ஒரே ஒரே தமிழ் குடும்பம் மட்டும்தான் இதுலேருந்து பயணிக்க வந்து நிற்கிது. மற்ற முழுக்க அரசாங்க வீரகாரர், அதாவது இராணுவத்தினர். சத்தத்தை பாருங்க, மெல்ல மெல்ல சத்தம் கேக்குது. வந்து இருக்கு, அதாவது ஸ்டேஷனுக்கு அப்படியே போய் திருப்பி கொண்டு வர்றார். வேற
என்னங்க சத்தமே இல்லாம
நைஸாக வருதுண்ணா, சத்தமே இல்லை. வேகமாக ஒரே கட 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 கடக்குன்னு. இது ஃபர்ஸ்ட் கிளாஸ் என்ன?
இது தேர்ட் கிளாஸ்
தேர்ட் கிளாஸா? ஃபர்ஸ்ட் கிளாஸ் முன்னுக்கா?
ஃபர்ஸ்ட் கிளாஸ் அங்கே.
முன்னுக்கு.
நீங்கள் காசு கூட கிடந்தா முன்னுக்கு போவீங்க, காசு தான் பின்ன போவீங்க, அவ்வளோதான்.
ம் அடடட, அதின் அர்த்தமா? பணக்காரன் முன்னுக்கு போய் கொண்டிருப்பினோம், ஏழைகள் பின்னுக்கு போய் கொண்டிருப்பினோம். உணவு வண்டி ஒரு மாதம் கழித்து. எத்தனை பட்டி மொத்தம்? எத்தனை பட்டி ஜானுசன்?
பன்னெண்டு ஒன்று கூடிய நாலு அஞ்சு அஞ்சு ஆறு நாலு ஐம்பத்தாறு பேர் இருக்கலாம்.
ஐம்பத்தாறு பேர் இருக்கலாம். உள்ளு ஏறுங்க பார்ப்போம். உள்ளுக்கு நிற்க விட்டு படக்கண்டு போயிடும். ஏறுங்க ஏறுங்க, ஓட ஓட ஏறுங்க. நாங்கள் ஓட ஓட ஏறுறாக்கள் அந்த அளவுக்கு இல்லை. நாங்கள் ஓட ஓட ஏறுற அது மெல்லத்தான் போகுது.
எக்ஸ்ப்ளோர் பண்ண இது செகண்ட் கிளாஸ்.
வேக விடுறோம். சொல்லுங்க ஜான்சன்.
நார்மலாக ஒரு பஸ்ஸில் போகக்கூடிய மாதிரி தான் இருக்கும்.
இது கொஞ்சம் சரிவாக இருக்குது சீட். என்ன செகண்ட் கிளாஸ்?
நல்ல ஸ்பேஸ் எல்லாம் விட்டு இருக்குன்னா
ஆ, வேகமாக காட்டணும். வேணும்னு சொன்னால் படக்கண்டு வலிக்கிட்டு ட்ரெயின்
பழக்கன் வலிக்கிறாங்க பத்தரை தான் வலிக்கிறாங்க.
பத்தரை தானே வலிக்கிட்டோம். ஆ,
இது இதுவே ஓகே உங்களுக்கு. இப்போ ட்ரெயினில் ஒரு ரெண்டு தேர்ட் கிளாஸ் எடுத்தால் ஆக இதாக இருக்கும். செகண்ட் கிளாஸே நல்லா இருக்கும்.
செகண்ட் கிளாஸ் நல்லா நல்லா இருக்கும். வேணா
நாங்கள் அங்கே போய் ஃபஸ்ட் கிளாஸை காட்டுவோம்.
ஃபஸ்ட் கிளாஸை பார்த்துட்டு வருவோம். அப்படியே போய் நாங்கள் ஃபஸ்ட் கிளாஸை பார்த்துட்டு வருவோம்.
ட்ரெயின் போயிச்சுட்டா ஒரே கையால் போவோம்.
ரங்கித்தானே வருவோம். துருவா போயிடாதோ. யானுசன் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணுவார் எல்லாத்தையும். ஆகையால் யானுசனை வச்சு தான் நாங்கள் ட்ரெயின் இதில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். ஆ, இதுதான் ஃபஸ்ட் கிளாஸ் பாருங்க. ஃபஸ்ட் கிளாஸ் ஏறுவோம்.
இதை வந்து நாங்கள் இதை வந்து ஓப்பன் பண்ணுவோம். ஆனால் இது ஓப்பன் ஆகுது.
ஓப்பன் ஆகுது இல்லை, பூட்டி இருக்குது பாருங்க. ஏசி க இதே குளிருது.
டாய்லெட்
பாத்ரூம் வசதிகள் எல்லாம் நல்ல கிளியராக நீட்டாக இருக்குது.
ஓ இங்கே இங்கே புஷ் பண்ணா துறவடும்.
ஆ, அப்படியா? ஃபிங்கர் பிரிண்ட் தானா?
உள்ள இந்த மாதிரி
ஃபிங்கர் பிரிண்ட் தான், அதை மறந்தோனும். உள்ளு
இது வந்து உண்மையிலே நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான எஸ்.
நல்ல
இது நாங்கள் வந்து காலை இப்படி வச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த சாப்பாடு வந்துச்சுன்னா இப்படி எடுத்து சீட்டை வந்து கொஞ்சம் முன்னுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி ஓ மூவாயிரத்தி நானூறுரூவா.
எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணலாம். வேணா எல்லாம் மூவாயிரத்தி நானூறுரூவா.
இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சரிக்கலாம்.
பி சீட்டு பின்ன சரிக்கலாம் தானே? சரிக்கலாம். அது வேறு ஏதாவது சிஸ்டத்தில் சரிக்க. இங்கெல்லாம் ஏதோ நிறைய இருக்குது. ஆ, இங்கே ஐயா நான் தான் சரிச்சிருக்கேன்.
ஆ பார்த்தீங்களா பார்த்தீங்களா
நான் சரிச்சிருக்கேன் உங்களை. இங்கே இது அவருக்கு தான்.
அப்படியோ மற்றது எப்படி உங்களை இப்போ குடும்பமாக போகிறீங்கன்னு சொன்னால் எங்களை எல்லாத்தையும் விட்டு போட்டு எப்படி அமர்த்தி கொண்டு எங்கே திருப்பி பழகுது.
ஆ ஆ ஆ ஆ அப்படி ஒரே ஒரே கண்ணம் திரும்பி கதைக்கலாம் அப்படியோ? ஆ, இதெல்லாம் தெரிஞ்சிரு. நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸ் பயணி தான் போல கிடக்க.
ஃபஸ்ட் கிளாஸ் தான் நான் அடிக்கடி போய் இப்போ குடும்பமாக இருந்து சாப்பிட்டு கொள்ளலாம், அப்படி செய்யலாம்.
ஃபஸ்ட் ஆ ஃபஸ்ட் கிளாஸ் பயணி தான்.
நல்ல ஏசியும் வரும், நல்ல ஃப்ளைட் இந்த ஃபீலிங் வரும்.
நல்ல ஏசி வருது, டிவி இருக்குது தானே?
இப்போ இந்தியா ஃப்ளைட் இருக்கு, இண்டிகோ ஃப்ளைட் இந்த பலாலிலேருந்து ஒரு அதின் ஃபீலிங் இதில் வரும்.
ஆ ஆ
ட்ரெயின் வழி இருந்தால் காசு தான் கொடுக்கணும்.
ஓ, அந்த பிரச்சனை இருக்குது.
இது
நாங்கள் வெளியில் ஓடுறோம்.
இதுதான் என்ன ட்ரெயின் சத்தம் இருக்குல்ல, கட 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 அடிக்க ஒன்றும் செய்ய.
ஆ, இரு நான் வேறு ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு திறக்க போகிறோம்.
ஆ ஃபிங்கர் பிரிண்ட் தான் உங்களோட உள்ள படமும் போகும்.
ஃபிங்கர் பிரிண்ட் உங்களுக்கு டிவி எல்லாம் உள்ள செட்டப் எல்லாம். உங்களுக்கு என்ன சொன்னால் இதில் இது வெளியிலேயே எல்லாம் எழுதி இருக்கு. என்ன first class, second class, third class எல்லாம் வெளியிலேயே எழுதி இருக்கு. மாறி ஏறுனா ஃபைன் என்ன ஜான் சார்? மா அப்போ
மாறியர்னா ஃபைன் இல்லை. இங்க ஒருத்தரும் செக் பண்ற இல்லை. கொழும்புல லங்கேஜ் தான்
அதான் ஃபைன் அடிப்பாங்க. என்ன தெரியுமா?
யாரும் ட்ரெயினுக்கு வந்து செக் பண்ணாதான் சில
பண்ணுறவங்க செக் பண்ணுறவங்க. நான் இருக்கே வந்து அந்த வேண்டி பஞ்சர் பண்ணுறது, அந்த தார காட்டை பஞ்சர் பண்ணுறது.
கேண்டீன் இருக்கு.
ஆ இங்கே பார்த்தீங்கன்னா இது இது தேர்ட் கிளாஸுக்கு ஏறி இருக்கிறோம். ஆ கேண்டீன் என்ன தேர்ட் கிளாஸில் கேண்டீனில் முழு ஐட்டங்களும் இருக்குது. நீங்கள் தேவையான டீ எல்லாம் இருக்கு என்ன. ஆனால் தேர்ட் கிளாஸ் தான் என்ன பிடிச்சிருக்கு ஜான்சன்.
இதுலேயுமே ஒரு டாய்லெட் பாத்ரூம்.
டாய்லெட் இருக்குது. ஆனால் தேர்ட் கிளாஸ்லாம் கேண்டீன் இருக்குது ஜான்சன்.
தேர்ட் கிளாஸ் ஒரு ஒரு அளவு தான் இருக்கு. அங்கே இருந்து பாருங்க.
அது சரியே இல்லை, அது அப்படியே நேராக இருக்குது. இப்போ பாருங்க, தேர்ட் கிளாஸில் மட்டும் கேண்டீன் இருக்குது.
தேர்ட் கிளாஸ்ல மட்டுமே இருக்கு. அதால வரலாம் நாங்க பட்டியில பட்டியில
செகண்ட் கிளாஸே வந்து செகண்ட் கிளாஸ்லேருந்து வரலாம். ஏசி கம்பார்ட்மெண்ட் திறந்து வரலாம் தானே என்ன?
ஓ வரலாம்.
அப்போ ஃபுல்லாகவே திறந்து வரலாம்.
இதுக்கு ஃபேன் தான் வரும்.
ஆ இதை திறந்து விடுவோம். அண்ணா தமிழோ இப்போ ஒரு மாதத்துக்கு பிறகு பயணிக்கிறேன் அண்ணா.
ஓ ஆ
நீங்கள் எதுக்கு வளமையாக போய் வர்றது ரெயினில் போய் வர நீங்கள்? அப்போ இதுக்கு முதல் இடையில என்னத்தில் போனீங்க? ரெயின் இல்லாத நேரம் பஸ்ஸில் தான்.
பஸ்
ட்ரெயினிங் சுகம் என்னண்ணா?
ட்ரெயின் ட்ரெயின் தான் சுகம்.
களைப்பு இருக்காது என்ன? சுகம் எல்லாம் இருக்கு, களைப்பு இருக்காது.
டாய்லெட் இருக்குது எல்லாம்.
இப்போ நானெல்லாம் பஸ்ஸில் பயணிச்சான்னா வீட்டை வந்தால் ஒரு நாள் இரவு ஃபுல்லாக நிற்கிறேன். இதே ட்ரெயினில், அதுவும் பஸ்ஸில் நிற்கிறவன்னு தான் வருவேன். இதே ட்ரெயினில் வந்தேன்னா வெளியிலேருந்து அப்படியே பார்த்தோன்னு வந்தாலும் களைப்பே இருக்காது.
வந்தாலும்
அடுத்த நாள் இந்த வேலையை பார்த்து கொண்டு இருக்கலாம்.
காலையிலே உடம்பு அலுப்பாகவும் இருக்கும்.
அலுப்ப அதான் இதில் அலுப்பு இருக்கா ரெயினில்? சரி அண்ணா, நன்றி அண்ணா. எவ்வளோ பயணிக்கிறீங்க?
நான் கொழும்பு.
கொழும்பு. உங்களோட பயணம் இனிதாக அமையட்டும். சரி அண்ணா, நன்றி.
நல்லது, சரி.
இங்க மேல உங்களோட லக்கேஜ் வைக்கக்கூடிய மாதிரி
ஓ வேணா, நல்ல வசதிகள் எல்லாம் இருக்குது.
அதே தான் மூன்று கம்பார்ட்மெண்ட்.
இது ஒரே மாதிரி தான் இருக்கு. மூன்றாவது கம்பார்ட்மெண்ட் ஒரு கண்
என்ன அந்த பெட்டியில அந்த பெட்டி மாதிரி இருக்கு. இந்த ட்ரெயின் ஓடுங்க.
இந்த அடி சத்தங்கள் கட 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 கடக்கன்னு நல்ல ஃபேனுகள் இருக்கு பாருங்க. ஃபேன் எல்லாம் வேலை இது ஒன்று தான் இருக்குது. ஆட்கள் எல்லா நேரம் வேலை இது அரசாங்கத்தின் மீ ஆ தேவையில்லை காது.
ஃபேன் தேவை இல்லை உண்மையிலேயே ரெயினுக்கு. ஏற்றி விட்டோம்
இது என்னன்னு நாங்கள் இந்த அரசாங்கத்தின் கரண்டை நிப்பாட்ட சுவிட்ச் இருக்கா? சுவிட்சில் நிப்பாட்டிடுவோங்க, வீணாகுது.
வேலை தேவையில்லை அவனி பாட்டி ரெயின் போவான்.
அது சரி, அந்த பிரச்சனை. இப்போ ட்ரெயின் படக்கண்டு வலிக்கிட்டாலும் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் இறங்குறோம். அதாவது ஒரே மாதிரி தான் இருக்கு.
போன் அடிச்சிட்டு போன் இதே ஏறி போ.
வேறு ஏதோ சத்தம் சொல்கிறாங்க. ட்ரக்கில் பாருங்க, ஒன்று ரெண்டு மூன்று நாலு நாலு ட்ரக் இருக்குது. இப்போ நாங்கள் ரெயினால் ஏறி தான் நாங்கள் போகணும். ரெயின் போச்சுன்னு சொன்னால் திருப்பி கடந்து தான் ஓடணும். டிட்வா புயலால் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய சேதங்கள் இலங்கைக்கு ஏற்பட்டது, பொருளாதார சேதங்கள். அந்த வகையில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு, ரயில்வே துறைக்கும் சரியான சேதம் ஏற்பட்டது. காரணம் என்ன சொன்னால் ரோட் ரயில் ரோட் ஃபுல்லாகவே சில இடங்களில் அப்படியே அடிபட்டு போயிருந்தது. சில இடங்களில் ரயில்வே தண்டவாளம் ஸ்லிப்பர் கட்டைகளோட தொங்குற காணொலிகள், அதாவது நிறைய காணொலிகளில் சோசியல் மீடியாக்களில் வந்திருக்கும். எப்படின்னு சொன்னால், என்ன காரணத்துக்காகவும் ஸ்லிப்பர் கட் கட்டைகளை விடாத தண்டவாளம் என்று சொல்லி பிடிச்சு வச்சு கொண்டிருக்கிற மாதிரி நிறைய ஃபோட்டோக்கள் எல்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை இருந்து இப்போ மீள் மீள வந்து புதுசாக எல்லாத்தையும் செய்து இன்றைக்கு முதல் தடவையாக யாழ் தேவி யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பை நோக்கி பயணிக்கிறதுக்கு தயாராகி கொண்டு இருக்குது. உண்மையாகவே நாங்கள் ஃபுல்லாக காட்டியிருக்கோம், ட்ரெயில்கள் ஃபுல்லாக காட்டியிருக்கோம். எந்தெந்த first class, third class, second class எல்லாம் காட்டியிருக்கோம். அதில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் எப்படி எல்லாம் எல்லாமே நல்லா நீட்டாக காட்டியிருக்கோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிக்கிட்டுடுது யாழ் தேவி, வெளிக்கிட்டுட்டுது. பல மாற்றங்களோட பாருங்க. இப்படி இனி பதினோரு மணிக்கு கணக்காக யாழ்ப்பாணத்தில் நிற்கும். வெறும் காங்கேசன்துறையில் நீங்கள் பார்க்க போனால் வெறும் இருபது பயணிகளுக்கு குறையத்தான் ஏற்றி கொண்டு போகுது. ஏன்னா யாழ்ப்பாணத்தில் தான் மிச்ச பயணிகளை ஏற்ற வேண்டி வரும்.